சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் காரில் சென்ற பெண்களை திமுக கொடிக்கட்டிய வாகனத்தில் வந்து இளைஞர்கள் அச்சுறுத்திய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த சம்பவம் நிகழ்ந்து 4 நாள்கள் கடந்தும் இந்த வழக்கு தொடர்பாக ஒருவரை கூட காவல்துறையினர் கைது செய்யாமல் இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களுடன் எமது செய்தியாளர்கள் ஜெயிலானி மற்றும் நித்யானந்தன் நேரலையில் இணைந்திருக்கிறார்கள். முதலாவதாக கானாத்தூர் காவல் நிலையத்திலிருந்து எமது செய்தியாளர் ஜெயிலானியிடம் கேட்கலாம். வணக்கம் ஜெயிலானி, இந்த சம்பவம் எப்போது நிகழ்ந்தது? இதுவரை காவல்துறை தரப்பில் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? காவல்துறை தரப்பில் பேசினீர்களா? அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கிழக்கு கடற்கரை சாலை என்பது சென்னையின் மிக முக்கியமான சாலையாக பார்க்கப்படுகிறது. பல சுற்றுலா தலங்கள் என்பது இந்த பகுதியில் இருப்பதன் காரணமாக ஏராளமான மக்கள் இந்த சாலைகளை பயன்படுத்துவார்கள். இரவு நேரங்களிலும் இந்த சாலைகளில் அதிகப்படியான வாகனங்கள் என்பது சென்று வரும். இந்த நிலையில் கடந்த 25ஆம் தேதி இரவு அதாவது நண்பகல் 2 மணி அளவில் காரில் சென்ற 2க்கும் மேற்பட்ட பெண்களை வழிமறித்து ஒரு இளைஞர்கள் கொண்ட குழுவினர் வழிமறித்து அவர்களை அச்சுறுத்தி இருக்கிறார்கள். இந்த சம்பவம் என்பது தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக அந்த பெண்கள் முட்டுக்காட்டு பகுதியில் சென்று கொண்டிருக்கும் போது திமுக கொடி கொளுந்திய அந்த வாகனத்தில் வந்த நபர்கள் அந்த பெண்களின் வாகனத்தை துரத்தி இருக்கிறார்கள். அச்சமடைந்து சென்ற அந்த காரினை வழிமறித்து நின்று அந்த காரில் இருந்து இறங்கி அந்த பெண்களை நோக்கி அச்சுறுத்தும் வகையில் ஓடி வந்தக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. இது ஒட்டுமொத்தமாக பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக உடனடியாக அங்கிருந்தவர்கள் அந்த பெண்கள் காவல் நிலையத்திற்கு புகாரையும் அளித்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி சென்னையில் அந்த சம்பவம் நடைபெற்ற இடமாக கூறக்கூடிய அந்த காவல் நிலைய வட்டாரத்துக்குட்பட்ட அந்த கானத்தூர் காவல் நிலையம் அருகில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த காவல் நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கும் அருகாமையில் தான் அந்த முட்டுக்காடு பாலம் இருக்கிறது. அந்த பாலத்தில் இருக்கும்போதுதான் இது போன்ற சம்பவங்கள் என்பது, அதாவது அந்த இளைஞர்கள் குழு என்பது அந்த பெண்களை துரத்தியதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் நடைபெற்ற அந்த தொடங்கிய அந்த இடம் என்பது காவல் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டருக்கு அருகாமையிலேயே இருக்கிறது. அப்படி இருந்தும் கூட அந்த சம்பவத்தன்று அந்த இளைஞர்கள் கைது செய்யப்படவில்லை. ஆனால் பெண்கள் தரப்பில் புகார் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த நாள் காலை 26ஆம் தேதி காலை காவல் நிலையத்திற்கே சென்று அந்த பெண்கள் தங்களை துரத்தியவர்கள் தொடர்பாக புகார் என்பதனை அறிவித்திருக்கிறார்கள். அந்த புகார் கொடுத்து 4 நாட்கள் கடந்து விட்டது. தற்போது வரை அந்த புகார் தொடர்பாக எந்த ஒரு நபர்களும் கைது செய்யப்படவில்லை. இதற்கான காரணம் என்பது திமுக கொடி கட்டிய வாகனத்தில் வந்தவர்களே அந்த வழிமறித்து அவர்களிடம் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அரசியல் பின்புலம் காரணமாக அவர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லையா என்ற சந்தேகம் என்பது பெருமளவிற்கு எழும்பியிருக்கிறது. தொடர்ந்து எதிர்க்கட்சிகளும் குற்றச்சாட்டினை முன்வைத்தார்கள். ஏனென்றால் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழலே நிலவி வருகிறது. தலைநகரான சென்னையின் முக்கிய கடற்கரை சாலையாக பார்க்கக்கூடியது இந்த கிழக்கு கடற்கரை சாலை. இந்த சாலையிலேயே இரவு நேரத்தில் சினிமாவை மிஞ்சும் வகையில் துரத்தி சென்று ஒரு காரினை வழிப்பறித்து பெண்களை மிரட்டக்கூடிய சம்பவம் என்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. எந்த ஒரு சம்பவமாக இருந்தாலும் காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்து வரும் தமிழக காவல்துறையினர் இந்த சம்பவம் நடைபெற்று புகாரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் கூட 4 நாட்கள் கடந்தும் கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதிலும் குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பான காட்சிகள், வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலானதுக்கு பிறகே காவல்துறை தரப்பில் இது தொடர்பாக விளக்கங்கள் என்பதும் கொடுக்கப்படுகிறது. இது தொடர்பாக 3 தனிப்படையினர் அமைக்கப்பட்டு இந்த வழக்கு தொடர்பாக இந்த விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. புலனாய்வு குழுவினர் ECR கடற்கரை சாலைகளில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை வைத்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் அந்த சமூக வலைதளங்களில் பரவக்கூடிய அந்த வீடியோக்களில் அந்த காரில் திமுகவின் கொடி இருப்பது தெளிவாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த காரில் இருக்கக்கூடிய அந்த நம்பர்கள், அந்த நம்பர் பிளேட் என்று சொல்லக்கூடிய அந்த நம்பர்கள் தெளிவாக தெரிகிறது. தற்போது வளர்ந்திருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தில் காரின் நம்பர்களை வைத்து அந்த காரின் உரிமையாளர்கள் யார், அவரை தொடர்பு கொண்டு அந்த கார் யாருடையது, அந்த காரில் யாரில் பயணித்தார்கள் என்பது தொடர்பான விவரங்களை ஒரே நாளில் பெற முடியும். 3 சிறப்பு புலனாய்வு குழுக்கள் என்பது அமைக்கப்பட்டும் தற்போது வரை அந்த இளைஞர்கள் கைது செய்யப்படவில்லை. இதற்கான காரணம் என்பது திமுகவின் பின்புலம் இருக்குமோ என்ற சந்தேகம் எழும்புவதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டினை முன்வைத்து வருகிறார்கள். ஏனென்றால் அந்த வழிப்பறி சம்பவத்திலும் அவர்களை அச்சுறுத்தும் வகையிலும் ஈடுபட்ட அந்த நபர்கள் திமுக பொருந்திய காரில் வந்தார்கள். குறிப்பாக பெண்கள் செல்லக்கூடிய காருக்கு முன் சென்று ஒரு காரும் பின்னாடி ஒரு மகேந்திரா தார் காரும் நிப்பாட்டிவிட்டு பெண்கள் வேறு எந்த வழியிலும் செல்ல முடியாத அளவிற்காக அவர்களை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். அச்சமடைந்த பெண்கள் அங்கிருந்து வேறொரு பாதையில் திரும்பி தங்களது வீடுகளை நோக்கி நகர்ந்திருக்கிறார்கள். அங்கேயும் விடாமல் அவர்களை துரத்தி சென்று அவர்களை வழிமறித்திருக்கிறார்கள். அவர்களிடம் அச்சுறுத்தும் வகையில் பேசியிருக்கிறார்கள். காவல்துறையிடம் புகார் அளித்திருப்பதாக தெரிவித்ததற்கு பிறகாக அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் தங்களது சொந்த பகுதிகளுக்கு சென்றதன் காரணமாக அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் திரண்டதன் காரணமாகவே அந்த நபர்கள் சென்றதாக கூறப்படுகிறது. எதன் காரணமாக அந்த பெண்களை அந்த இளைஞர்கள் கூட்டம் துரத்தினார்கள் என்பது தொடர்பான எந்த ஒரு தகவலும் தற்போது வரை காவல்துறை சார்பில் கிடைக்கப்படவில்லை. இந்த வழக்கு தொடர்பாக யார் யாரெல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இதில் யார் தொடர்பு இருக்கிறது என்பது தொடர்பாக எந்த தகவலும் கிடைக்கப்படவில்லை. தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவல் என்பது கடந்த 25ஆம் தேதி நடந்த சம்பவத்திற்கு 3 சிறப்பு புலனாய்வு குழுக்கள் அமைக்கப்பட்டு புலனாய்வு என்பது நடைபெற்று வருகிறது, விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது என்ற தகவலே கிடைக்கப்படுகிறது. ஆனாலும் கூட அந்த வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படவில்லை. அந்த வாகனத்தில் பயணித்த இளைஞர்கள் யார் என்பதும் தெரிய வரவில்லை. அந்த இளைஞர்கள் தற்போது வரை கைது செய்யப்படாத நிலையே காணப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் பெண்களுக்கும் எந்த ஒரு நபர்களுக்கும் பாதுகாப்பற்ற சூழலே தற்போது தமிழகத்தில் நிலவி வருவதாக உணர்த்தும் வகையிலேயே இந்த சம்பவம் நிகழ்ந்திருப்பதாகவே தற்போது அனைத்து தரப்பு மக்களும் பேசி வருகின்றனர்.